Bakthi Mithran நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். பெண்கள் ருதுவான திதி பலன், நட்சத்திர பலன்ற மாதிரி பெண்கள் ருதுவான இடத்தை பொறுத்தும் பலன்கள் சொல்லப்படுவதுண்டு. அதற்கு ருது ஸ்தான பலன் என்று சொல்லப்படும். இன்றைய வீடியோவில் ருது ஸ்தான பலன் பற்றி பார்க்கலாம். ஒரு பெண் தனது சொந்த வீட்டில் ருதுவானால் இது மிகவும் சுபமானதாக கருதப்படுகிறது. மிகவும் ஒழுக்கமுள்ள பெண்ணாக இருப்பாங்க. அந்த பெண் தன் குடும்பத்தின் மீது அதிக பாசம் கொண்டிருப்பார். எதிர்காலத்தில் அந்த குடும்பத்தை வழிநடத்தும் பொறுப்பை ஏற்பார். குடும்பத்திற்கு பெருமை சேர்ப்பார். உறவினர் வீட்டில் அந்த பெண் எந்த உறவினர் வீட்டில் ருதுவானாரோ அந்த குடும்பத்துடன் மிகுந்த பிணைப்புடன் இருப்பார். வாழ்வின் முக்கிய நிகழ்வுகள் அந்த உறவினர் குடும்பத்துடன் சம்பந்தப்பட்டே இருக்கும். சில சமயங்களில் அந்த குடும்பத்திலேயே மணமுடிக்கும் வாய்ப்பும் அமையலாம் என நம்பப்படுகிறது. தோட்டம் நந்தவனத்தில் ஒரு பெண் ருதுவானால் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருக்கும். பூக்கள் நிறைந்த தோட்டத்தைப் போல அவரது வாழ்விலும் சந்தோஷமான தருணங்கள் நிறைந்து இருக்கும். இயற்கை மீது பிரியம் கொண்டவராக இருப்பார். வயல்வெளிகளில் பெண் ருதுவானால் அந்த பெண் மிகவும் கடினமாக உழைக்கும் குணம் கொண்டவராக இருப்பார். பூமி நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆதாயம் பெறுவார். அவரது வாழ்க்கை வளமானதாக அமையும். கோவிலில் பெண் ருதுவானால் மிகவும் உத்தமமானதாக கருதப்படுகிறது. அந்த பெண் மிகுந்த தெய்வ பக்தி கொண்டவராக, தர்ம சிந்தனை உள்ளவராக, நல்லொழுக்கத்துடன் வாழ்வார். மிகவும் சாமர்த்தியம் உடையவராக இருப்பார். அவருடைய வாழ்க்கை இறைவனின் அருளால் பாதுகாக்கப்படும் என்பது நம்பிக்கை. நீர்நிலைகள் அருகில் ஒரு பெண் ருதுவானால் அந்த பெண்ணின் மனது கண்ணாடியைப் போல சுத்தமாகவும் வாழ்க்கை நீரோட்டத்தைப் போல தெளிவாகவும் தடைகளின்றியும் செல்லும். வளமான வாழ்வு அமையும். ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் உண்டு. பசு தொழுவத்தில் ஒரு பெண் ருதுவானால் பதிவிரதையோடு கணவனுக்கு உண்மையாக இருப்பாங்க. கிராம மத்தியில் பெண் ருதுவானால் பல பேருடன் தொடர்பு உண்டாகும். பயணத்தின் போது பெண் ருதுவானால் அவரது வாழ்க்கை பல இடங்களுக்கு பயணம் செய்வதாக அமையலாம். அல்லது பிறந்த ஊரை விட்டு வெளியூர் அல்லது வெளிநாடுகளில் வசிக்கும் சூழல் ஏற்படலாம். அந்நியர் வீட்டில் பெண் ருதுவானால் பிறருக்கு உதவும் மனப்பான்மை கொண்டவராக இருப்பார். சமூகத்தில் நல்ல பெயர் எடுப்பார். சில சமயங்களில் குடும்பத்தை விட்டு விலகி வாழும் சூழல் ஏற்படலாம். ஸ்திரீகளுக்கு மத்தியில் பெண் ருதுவானால் அனைத்து சௌபாக்கியங்களும் உண்டாகி சுகமாக வாழ்வாங்க. சாப்பிடும்போது ஒரு பெண் ருதுவானால் எல்லா திரவியமும் கிடைக்கப்பெற்று எல்லா நன்மையும் கிடைத்து மிகவும் சுபமாக வாழ்வாங்க. இவையெல்லாம் அந்த கால சமூகத்தில் பெண்களை கட்டுப்படுத்த உருவாக்கப்பட்ட நம்பிக்கைகளாக இருக்கலாம். ஆனால் இன்று நாம் பகுத்தறிவுடன் இதை அணுக வேண்டும். இதை ஒரு கலாச்சார நம்பிக்கையாக கருதி பெண்ணின் ஆரோக்கியம், கல்வி மற்றும் மனநலத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதே மிக சிறந்ததாகும். இதுபோன்ற பாரம்பரிய நம்பிக்கைகளை இந்த 21ஆம் நூற்றாண்டில் நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை பகிரவும். நன்றி, வணக்கம்.